இந்திய மகளிர் Cricket அணி மகளிர் உலக கிண்ணத்தை வென்று வரலாறு படைத்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான மகளிர் உலக கிண்ண ஆட்டங்கள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. தென்னாப்பிரிக்க அணியை தோற்கடித்திருக்கின்ற ஹர்மான் பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய மகளிர் அணி வரலாற்றை மாற்றி எழுதியிருக்கிறது. முதன் முறையாக 47 ஆண்டுகளாக மகளிர் உலகக்கிண்ண ஆட்டங்களிலே India பங்கேற்று வருகிறது. முதன் முறையாக India மகளிர் உலகக்கிண்ணத்தின் சாம்பியன் மகுடத்தை தனதாக்கி இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இந்தியாவிலும் இலங்கையிலுமாக இடம்பெற்று வந்திருந்த 13வது உலக கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்திய அணிகள் தேர்வாகியிருந்தன. India பலம் பொருந்திய 7 முறை சாம்பியனாகியிருந்த ஆஸ்திரேலியாவை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு தேர்வாகியிருந்தது. தென்னாப்பிரிக்கா லௌரா தலைமையிலான தென்னாப்பிரிக்க அணி இங்கிலாந்தை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு தேர்வாகியிருந்தது. இந்த இரண்டு அணிகளும் இதுவரை கிண்ணத்தை சுவீகரிக்கவில்லை என்கின்ற காரணத்தால் ரசிகர்களுக்கு அதீதமான எதிர்பார்ப்பு இருந்தது. மழை மும்பையிலே டிவை பட்டேல் மைதானத்திலே மழை குறுக்கிட்டிருந்தது. இதனால் போட்டி ஆரம்பமாவதிலே தாமதத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இருப்பினும் கூட போட்டி ஆரம்பமாகி முழுவதுமாக 50 ஓவர்கள் கொண்ட போட்டியாக இடம்பெற்றிருந்தது. நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்க அணியினுடைய தலைவி லௌரா என்ன செய்திருந்தார்கள் என்று சொன்னால், முதலில் துடுப்படுத்தாடுகின்ற வாய்ப்பை இந்தியாவிற்கு வழங்கியிருந்தார். 298 ஓட்டங்கள் 7 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி குவித்திருந்தது. 52 ஓட்டங்களால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனை ஷெஃபாலி வர்மா மற்றும் ஸ்மித்ரி மாந்தன் ஆகியோர் மிகச்சிறப்பாக ஆரம்ப விக்கெட்டுக்கு 104 ஓட்டங்களை பெற்றார்கள். ஒரு 330 கடந்த ஒரு ஓட்ட எண்ணிக்கை பெறுவதற்குரிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் தென்னாப்பிரிக்கா மிக லாவகமாக போட்டியை கட்டுப்படுத்தி இருந்தது. இறுதி 10 ஓவர்களில் 69 ஓட்டங்களை மட்டும்தான் விட்டுக் கொடுத்திருந்தது தென்னாப்பிரிக்க பந்துவீச்சு படை. மாந்தனா 45 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். ஷெஃபாலி வர்மா 87 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பாருங்கள், கடவுளினுடைய கருணையும் அவருடைய தீர்ப்பும் தீர்மானமும் எப்படி இருக்கிறது என்று. ஒரு வாரத்துக்கு முன்னர் வீட்டிலே இருந்து உலகக்கிண்ண போட்டிகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தவர் இப்போது அரையிறுதி, இறுதி என்று இரண்டு முக்கியமான ஆட்டங்களிலே ஆடினார். ஆடியதோடு மாத்திரமல்லாமல் இந்தியாவிற்கு கிண்ணத்தையும் வென்று கொடுத்திருக்கிறார் ஷெஃபாலி வர்மா. பிரட்ரிகா ரவால் உபாதை அடைய உபாதை காரணமாக அதற்கான மாற்றீடாகத்தான் ஷெஃபாலி வர்மா அணிக்குள்ளே வந்தவர் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஜெமிமா ராட்ரிக்ஸ் செமிஃபைனல் ஹீரோயின் 24 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹர்மான் பிரீத் கவுர் 20 ஓட்டங்கள் அணி தலைவர். இதே போன்று தீப்தி சர்மா 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அமன்ஜீத் கவுர் 12 ஓட்டங்கள். ரிச்சா கோஷ் 24 பந்துகளில் 34, உதிரிகள் 15, 298 பெறப்பட்டது. கஹா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அவருடைய பிரதானமான வீராங்கனை கேப்புக்கு இன்று விக்கெட்டுகள் கிடைத்திருக்கவில்லை.
பதிலளித்த தென்னாப்பிரிக்கா அணியினுடைய தலைவி அரையிறுதியிலும் சதம் அடித்திருந்தவர் லோரா வால்வார்ட் இன்று 101 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர் 101 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த போது 42வது ஓவர் வரைக்கும் எந்த அணி போட்டியிலே வெற்றி பெறும் என்று சொல்லி யாருக்கும் தெரியாததாகத்தான் இருந்தது. 42வது ஓவரிலே தீப்தி சர்மாவினுடைய பந்து வீச்சிலே நல்ல பிடியெடுப்பு ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். மிகச் சிறப்பான ஒரு பிடியெடுப்பு. அமன்ஜோத் கவுரினுடைய கைகளுக்குள்ளே பந்து சென்றது. முதலாவது தடவையில் பந்தை வாங்கினார், அப்படியே மிஸ் ஆனது. இரண்டாவது தடவையில் அப்படியே தட்டினார், அதுவும் மிஸ் ஆனது. மூன்றாவது அட்டம்ப்டிலே தான் அதனை பிடியாக்கி இருந்தார். அதுதான் உலக கிண்ணத்தை வெற்றி கொண்டு கொடுத்திருக்கின்ற ஒரு பிடியெடுப்புக்கு சமமானதாக மாறியிருக்கிறது. சூரியகுமார் யாதவ் எப்படி 2024 T20 உலக கிண்ணத்தில் மில்லரின் பிடியை எடுத்தாரோ அதற்கு ஒப்பாக இந்த பிடியெடுப்பு பார்க்கப்பட்டது. அவருடைய ஆட்டமிழப்பை தொடர்ந்து அடுத்தடுத்து விக்கெட்டுகள் சரிந்தன. அந்த ஓவரில் மட்டும் 2 விக்கெட்டுகள், 42வது ஓவரிலே 2 விக்கெட்டுகளை தீப்தி சர்மா கைப்பற்றி இருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மிகச் சிறப்பாக அவர் அந்த ஓவரிலே பந்து வீசி இருந்தார் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. ஜெய் டைரோன் என்று சொல்லப்படுகின்ற அதிரடி வீராங்கனையும் LBW முறை மூலமாக ஆட்டமிழந்திருந்தார். அதற்கு பின்னர் போட்டி முற்றுமுழுதாக India வசமாகி இருந்தது. அவர் மட்டுமே தான் தனித்து போராடி இருந்தார். லௌரா 101 ஓட்டங்கள், மற்ற யாரும் பெரிதாக சோபித்திருக்கவில்லை. டெக்சன் 35 ஓட்டங்கள். அதே போன்று இறுதியாக குழுநிலை போட்டியில் இந்தியாவிற்கு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருந்த நந்தினி டி கிளாக் 18 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். நந்தினி டி கிளாக் தீப்தி சர்மாவினுடைய பந்து வீச்சில் அடித்த பந்தை மிக லாவகமாக கர்மான் பிரீத் கவுர் கைகளுக்குள்ளே வாங்கியிருந்தார். எப்படி 1983ஆம் ஆண்டு விவியன் ரிச்சர்ட்ஸ் அடித்த ஒரு பிடியெடுப்பை கபில் தேவ் பெற்றுக்கொண்டு போட்டியை உலகக்கிண்ணம் வெல்வதற்கு காரணமாக இருந்ததோ அதே மாதிரி கர்மான் பிரீத் கவுரினுடைய பிடியெடுப்பும் இன்றைய நாளிலே பாராட்டப்பட்டது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. இந்திய மகளிர் அணி வரலாற்றில் முதன் முறையாக மகளிர் உலக கிண்ணத்தை வெற்றி கொண்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணியை பொறுத்தவரையில் இறுதியாக இடம்பெற்ற 2 T20 போட்டிகளுக்கான உலக கிண்ணத்திலும் இவர்கள் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி தோற்று போனவர்கள். இது மாத்திரமல்லாமல் இப்போது ஒருநாள் போட்டிகளுக்கான உலக கிண்ணத்திலும் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி தோற்று போயிருக்கிறார்கள். இந்த ஆண்டு இளையோருக்கான அண்டர்-19 மகளிர் உலக கிண்ண ஆட்டங்களிலும் கூட இந்தியாவிடம் இந்த தென்னாப்பிரிக்க அணி இறுதிப் போட்டியிலே தோற்று போயிருக்கிறது. இப்படி தென்னாப்பிரிக்காவினுடைய சோக வரலாறுகள் இறுதிப் போட்டியிலே தோற்று போகின்ற வரலாறுகள் தொடர்கதையாகி கொண்டிருக்கின்றன. 246 ஓட்டங்களுக்குள் தென்னாப்பிரிக்கா சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. ரேணுகா சிங் 8 ஓவர்கள் 28 ஓட்டங்கள் விக்கெட்டுகளை கைப்பற்றிய இல்லாவிட்டாலும் கூட ஒரு பிரஷரை கிரியேட் செய்து கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லலாம். தீப்தி சர்மா 39 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ஷெஃபாலி வர்மா இதுவரைக்கும் ஒரு நாள் போட்டிகளில் இவர் கைப்பற்றிய விக்கெட்டுகளினுடைய எண்ணிக்கை வெறுமனே ஒன்று மட்டும்தான். ஆனால் இன்று உலக கிண்ணத்திலே ஷெஃபாலி வர்மா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இவர்தான், ஷெஃபாலி வர்மா தான் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அவர் பந்து வீச அளிக்கப்பட்ட அடுத்தடுத்த ஓவர்களிலே ஷெஃபாலி வர்மா விக்கெட்டுகளை கைப்பற்றி கொடுத்திருந்தார். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் 19 வயதுக்குட்பட்ட இளையோர் உலக கிண்ணத்தை அணி தலைவியாக இருந்து ஷெஃபாலி வர்மா வெற்றி கொண்டு கொடுத்திருந்தவர். ஷெஃபாலி வர்மாவை பொறுத்தவரையில் இவர் இன்ஜரி ரீப்ளேஸ்மெண்டாகத்தான் அணிக்குள்ளே வந்தவர். இறுதிப் போட்டியினுடைய ஆட்ட நாயகியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 87 ஓட்டங்கள் துடுப்பாட்டம், பந்து வீச்சிலே 2 விக்கெட்டுகள் என்று சொல்லி மிகச்சிறப்பாக இந்தியாவினுடைய வெற்றியை இவர் உறுதிப்படுத்தி இருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்காவிற்கு இது ஒரு சோகமான ஒரு நாள், ஒரு மறக்க முடியாத ஒரு வேதனைக்குரிய ஒரு நாளாக இருக்கிறது. ஒரு பலம் பொருந்திய அணியாக இருந்தும் தென்னாப்பிரிக்கா இப்படி தோற்று போயிருக்கிறது என்பது ரசிகர்களை பொறுத்தவரையில் கவலை. அமுல் முசம்தார் இந்த அணியினுடைய தலைமை பயிற்சியாளர், மும்பைக்காக ரஞ்சி கிண்ண போட்டிகளிலே நீண்ட காலம் விளையாடியவர். சராசரி 50 அண்மித்ததாக இருக்கிறது. 30க்கும் மேற்பட்ட சதங்களை விளாசியவர். ஆனால் சச்சின், டிராவிட், கங்குலி, லக்ஷ்மன் என்று ஒரு படை இந்திய Cricket டை ஆண்டு கொண்டிருந்த காரணத்தால் இப்போது 50 வயதில் இருக்கும் அமுல் முசம்தாருக்கு அப்போது வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இவர்தான் இப்போது இந்தியாவை மகளிர் Cricket டிலே சாம்பியன் ஆக்கி இருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஏற்கனவே இந்திய மகளிர் அணி 2 தடவைகள் மகளிர் உலக கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி தோற்று போனவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இறுதியாக 2017ஆம் ஆண்டு இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது தோற்று போனவர்கள் இப்போது இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு விஷயத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த போட்டிகளிலே கர்மான் பிரீத் கவுரை பொறுத்தவரை இவர் 4 ஒருநாள் போட்டிகளின் உலக கிண்ணம், 8 Twenty20 போட்டிகளினுடைய உலக கிண்ணம், தொடர்ந்து 12 தடவைகள் ICC டிராபிகளிலே பங்கெடுத்தார். கிண்ணம் எதனையும் வெற்றி கொள்ளவில்லை. இப்போது 13வது தொடரிலே இந்தியாவை சாம்பியன் ஆக்கி கொடுத்திருக்கிறார் இந்த கர்மான் பிரீத் கவுர் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. தொடர் நாயகிக்கான விருது தீப்தி சர்மாவிற்கு கிடைத்தது. 215 ஓட்டங்கள், 22 விக்கெட்டுகள், ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராகவும் அவர்தான் இருக்கிறார். ஆட்ட நாயகிக்கான விருது ஷெஃபாலி வர்மாவிற்கு கிடைத்திருந்தது. இதே போன்று தொடர் முழுவதும் அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக லௌரா வோல்வார்ட் தென்னாப்பிரிக்க அணியினுடைய தலைவி 9 போட்டிகளிலே 571 ஓட்டங்களை குவித்திருந்தார். 71.37 சராசரி, ஸ்ட்ரைக் ரேட் 98, 2 சதம் 3 அரை சதம். அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளில் சதமடித்த இரண்டாவது வீராங்கனை என்கின்ற பெருமை இவருக்கு கிடைத்திருக்கிறது. அலிசா ஹீலி இவர் 2022ஆம் ஆண்டு இப்படி சாதனை நிகழ்த்தியிருந்தார். அந்த தொடரில் 509 ஓட்டங்களையும் இவர் விளாசியிருந்தார். இப்போது 571 ஓட்டங்கள் விளாசியிருக்கின்ற லௌரா இவர் உலக கிண்ண வரலாற்றிலே ஒரு தனிநபர் பெற்றிருந்த அதிகூடிய ஓட்டங்கள் என்கின்ற சாதனையை படைத்திருக்கிறார். 571 ஓட்டங்கள். ஆனாலும் கிண்ணம் கிடைக்கவில்லை என்பது வேதனை. இந்திய Cricket அணிக்கு வாழ்த்துக்கள். ஒரு வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை இந்திய Cricket அணி எழுதியிருக்கிறது என்று சொல்லலாம். இதை விடவும் இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது படி என்று சொன்னால், இந்திய Cricket அணி எப்படி உலக Cricket டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். 2023ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டியிலே ஆஸ்திரேலியாவிடம் தோற்று போனார்கள். ஆனால் 2024 T20 உலக கிண்ணத்தை வென்றார்கள். 2025 Champions டிரோபியை வென்றார்கள். 2025 ஆசிய கிண்ணத்தை வென்றிருக்கிறார்கள். இப்போது மகளிருக்கான உலக கிண்ணத்தையும் வென்றிருக்கிறார்கள். பிப்ரவரி மாதம் இடம்பெற்று இளையோருக்கான 19 வயதுக்குட்பட்ட மகளிர் உலக கிண்ணத்தையும் இவர்கள் வென்றிருக்கிறார்கள். ஒட்டு மொத்தமான Cricket டையும் India ஆண்டு கொண்டிருக்கிறது என்பது இந்திய Cricket ரசிகர்களுக்கு பெருமையும் மகிழ்வையும் கொடுக்கின்ற ஒரு விடயம் என்று சொல்லலாம். என்னதான் BCCI, ICC, ICC, BCCI இப்படி பல கதைகளில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட Cricket டை ஒட்டு மொத்தமாக India தன் கைகளுக்குள் அடக்கி இருக்கிறது. மகளிர் Cricket, இளையோர் Cricket, ஆடவர் Cricket என்று ஒட்டுமொத்தமாக எல்லா அணிகளும் அடுக்கடுக்காக சாம்பியன் மகுடங்களை சூடிக்கொண்டிருக்கின்றன என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்க மகளிரை பொறுத்தவரையில் இவர்கள் தென்னாப்பிரிக்க மகளிர் என்பதையும் விடுத்து தென்னாப்பிரிக்க Cricket அணியை பொறுத்தவரையில் இவர்கள் தொடர்ச்சியாக தோல்விகளையே தழுவிக்கொண்டு வந்திருந்தவர்கள். ஆனால் ICC world test championship மகுடத்தை தென்னாப்பிரிக்கா கைப்பற்றி இருந்தவை இந்த ஆண்டிலே ஒரு ஆறுதலுக்குரிய ஒரு விடயம். மற்றபடி பார்த்தால் தென்னாப்பிரிக்க அணி தொடர்ச்சியாக இவர்கள் ICC தொடர்களிலே இறுதிப் போட்டிகளிலே தோல்வியை தழுவி ஏமாற்றத்தை கொடுத்து வருகின்ற ஒரு நிலையில் அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இப்போது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மகுடம் மட்டுமாவது கிடைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இந்த மகளிர் அணி 2 தொடர்ச்சியான T20 உலக கிண்ணங்கள், அதே போன்று இப்போது ஒரு நாள் உலக கிண்ணம், அண்டர் 19 உலக கிண்ணம் என்று சொல்லி தொடர்ச்சியாக இவர்கள் தோல்வியை தழுவி இருந்தமையும் ஞாபகப்படுத்தத்தக்கது. வாழ்த்துக்கள் இந்திய மகளிர் அணிக்கு. இந்திய மகளிர் அணியை பொறுத்தவரையில் இவர்கள் 2005ஆம் ஆண்டு இரண்டாவது இடத்தை பெற்றவர்கள். இதே போன்று 2017ஆம் ஆண்டு இரண்டாவது இடத்தை பெற்றவர்கள். இறுதிப் போட்டிக்கு முன்னரே தோற்று போனவர்கள். 2025 இப்போது India ஹர்மான் பிரீத் கவுர் தலைமையில் சாம்பியனாகி இருக்கிறது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். உங்கள் கருத்துக்களையும் பகிருங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.